அழகான ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அதாவது வீட்டுக்காவல் பண்ணலாமா, தாயத்து தொங்க விடலாமா, தண்ணீர் ஊதி மந்திரிக்கலாமா என்பதுதான் அந்த கேள்வி. ஏனென்றால் சகோதரர் கேட்ட கேள்வி வீடு காவல் பண்ணலாமா என்பதுதான். அந்த கேள்விக்குள் இந்த மூன்று கேள்வியும் உள்ளடக்கப்படுகிறது என்பதை புரிந்து கொண்டுதான் நாம் பதில் சொல்ல வேண்டும். உண்மையிலே பாதுகாப்பு என்பது ஈமான் சார்ந்த விடயமாகும். நோய் நிவாரணி என்பதும் ஈமான் சார்ந்த விடயமாகும். எனவே ஈமான் சார்ந்த விடயத்தில் எது வழிகாட்டப்பட்டதோ அதை மட்டும் எடுக்க வேண்டும். எதை நேரடியாக தடுக்கப்பட்டதோ அதில் நலவு இருக்கும் என்ற எண்ணம் வந்து விடக்கூடாது. எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், யாருடைய உள்ளம் பறவையின் உள்ளத்தை போன்றிருக்கிறதோ அவர் சுவர்க்கவாதி என்று சொல்கிறார்கள். அப்படி என்றால் பறவையை பொறுத்த வரைக்கும் வெறும் வயிற்றில் கூட்டை விட்டு பறக்கும்போது அல்லாஹ் மீது தவக்குல் வைத்து பறக்கிறது. எனவே பறவைகள் அல்லாஹ் மீது அசையாத தவக்குல் வைத்து பறப்பதனால் அந்த பொறுப்பை அல்லாஹ் எடுக்கிறான். ஒமை யத்தவக்கல் அலல்லாஹி ஃபஹுவ ஹஸ்பு. இப்போ யார் அல்லாஹ் மீது பொறுப்பு சாட்டுகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் போதுமானவன். எனவே இந்த இடத்தில் வீட்டு காவல் பண்ணுதல் பொறுப்பு சார்ந்த விடயம், தண்ணீர் ஓதி கொடுத்தல் அதற்குள் மறைந்திருப்பது பொறுப்பு சார்ந்த விடயம். அதே மாதிரி தாயத்துகளை தொங்க விடுதல், இசும்களை கட்டி தொங்க விடுவார்களே கால்களில், இடுப்புகளில், கைகளில், கழுத்துகளில், இவைகளெல்லாம் நம்பிக்கை சார்ந்த விடயங்கள், ஈமான் சார்ந்த விடயங்கள். எனவே இந்த தவக்குல் விடயத்தில் அல்லாஹ் மீது சரியான தவக்குல் வைக்கவில்லை என்றால் நாங்கள் மிகப்பெரிய ஒரு பாதகத்தில் எங்களை நாங்கள் தள்ளி விடுவோம். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், என் சமூகத்தில் 70,000 பேர் கேள்வி கணக்கு இன்றி சுவர்க்க நுழைவார்கள் என்று சொன்னார்கள். அப்போது சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹ் எழுந்து சென்று விட்டார்கள். சஹாபாக்கள் தங்களுக்குள் பேசிக்கொண்டார்கள். அவர்கள் யாரென்றால் நாங்கள் தான். ஏன் நாங்கள் தான் இஸ்லாத்துக்கு வந்தோம், கஷ்டத்துக்கு மேல் கஷ்டத்தை அனுபவித்து இஸ்லாத்தை பின்பற்றுகிறோம், எனவே அது நாங்கள் தான் என்று சொன்னார்கள். இன்னும் சிலர் இல்லை, நாங்கள் பாவிகளாக இருந்து இஸ்லாத்துக்கு வந்தவர்கள், எங்களுடைய குழந்தைகள் இஸ்லாத்தில் பிறந்தவர்கள், எனவே அவர்கள்தான் அதற்குள் இருப்பார்கள் என்று எல்லாம் பேசிக்கொள்கிறார்கள். அல்லாஹுடைய தூதர் வந்து எந்த விடயத்தை பற்றி நீங்கள் பேசிக்கொள்கிறீர்கள் என்ற பொழுது, அந்த 70,000 பேர் இருக்கிறார்களே கேள்வி கணக்குன்னு சுவர்க்கம் போபவர்கள், அவர்களை பற்றி பேசுகிறோம். அல்லாஹுடைய தூதர் அழகான 2-3 வார்த்தைகள் சொன்னார்கள். அவர்கள் யார் தெரியுமா? சகுனம் பார்க்க மாட்டார்கள். இந்த பறவை சகுனம், பூனை குறுக்கே வந்தால் முசீபத்து, விதவை வீட்டுக்கு வந்தால் முசீபத்து, திருமண வீட்டுக்கு விதவை வரக்கூடாது, ஒரு குழந்தை இல்லாதவள் என்ன செய்யக்கூடாது, அந்த மாதிரி எதாவது சொல்லுவாங்க இல்லையா, இந்த மாதிரியான கெட்ட சகுனம், கெட்ட சகுனத்தை பேசுவது. ஆந்தை கத்தினால் முசீபத்து, கொடிக்கு கீழால் நடந்து போனால் முசீபத்து, பெண்ணுடைய முடி வீட்டுக்குள் விழுந்தால் முசீபத்து என்றால் சகுனம் பேசுவார்களே. இந்த சகுனம் பேசக்கூடிய இந்த மெதட்டை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு கெட்ட சகுனத்தை தடுத்தார்கள். அதை என்ன செய்ய மாட்டார்கள். அடுத்ததாக ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், நெருப்பை கொண்டு நிவாரணம் தேட மாட்டார்கள். அப்போ அவர்கள் சகுனம் பார்க்க மாட்டார்கள், அதே மாதிரி நெருப்பை கொண்டு நிவாரணம் தேட மாட்டார்கள் என்றெல்லாம் ரசூலுல்லாஹ் காரணங்களை சொல்லிவிட்டு, வஅலா ரப்பிஹிம் யதவக்கலூன், என்ன நடந்தாலும் அல்லாஹ் மீது தவக்குல் வைப்பார்கள். அப்போ இந்த இடத்தில் தவக்குல் அல்லாஹு மீது வைப்பதனால் கேள்வி கணக்கு சுவர்க்கம் நுழையக்கூடிய வாய்ப்பு 70,000 பேருக்கு இந்த சமூகத்துக்கு கிடைக்குது. அதில் ஒரே ஒரு சஹாபிக்கு மட்டும் அன்றைக்கு ரசூலுல்லாஹ் முடிவு கொடுத்து விட்டார்கள். அது உக்காசத் இப்னு மிஹ்சன் என்ற சஹாபி. எனவே தவக்குல் அல்லாஹ் மீது கரெக்டாக வைத்து விட வேண்டும். நாம் வீடு காவல் பண்ணுகிறோம், 4 மூலைக்கு 4 போத்தலை ஒரு ஆலிம் சாமியை கூட்டி வந்து, ஒரு மூலவியை கூட்டி வந்து அந்த தகட்டில் என்னமோலாம் எழுதுவாங்க. ஜீமு ரா பா 13 100 120 112லாம் எழுதுவாங்க. அவர் என்ன அதை வந்துக்கிட்டு முக்கோண வடிவில் அந்த மாதிரிலாம் செய்வாங்க. ஒரு செம்பு தகடை செய்வாங்க, செஞ்சு போத்தலை போட்டு மூடுவாங்க. சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அஞ்சுஞ்சாணி அதில் வச்சு என்ன செய்வாங்க, ஓதுவாங்க. ஓதி அதை மூளைக்கு மூளை கட்டி வைப்பாங்க. இந்த மாதிரி செய்வது வந்துக்கிட்டு சரியா? சில பிள்ளைகளை கழுத்துகளை தாயத்து போடுவாங்க, சில பிள்ளைகளை இடுப்புகளை தாயத்து போடுவாங்க, இசும் கட்டுவாங்க. இது சரியா என்று பார்ப்போமாக இருந்தால் தெளிவாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறார்கள், மன் அல்லக தமீமத்தன் ஃபகது அஷ்ரக, யாரு பாதுகாப்பு நிமித்தம் தொங்க விட்டு கொள்கிறார்களோ, இப்போ வீடுகளை தொங்க வைப்பாங்க இல்லையா, நிலத்துக்குள்ள புதைச்சி வைப்பாங்க இல்லையா, அதே மாதிரி பிள்ளைகளை கைகளிலும் கழுத்துகளிலும் உடுப்புகளிலும் தொங்க விடுவார்கள் இல்லையா, இந்த மாதிரி செய்பவர்கள் அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விட்டார்கள். ஃபக்கது அஷ்ரக, அஹமதில் வரக்கூடிய ஹதீஸ், ஃபக்கது அஷ்ரக, அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விட்டார்கள். அப்ப எனவே இது ஷிர்க்கை கொண்டு விட்டுரும். அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பண்ணல, தண்ணீர்ல மீது ஓதி ஊதி யாருக்கும் கொடுக்கல. ஒரு செய்தி சொல்லுவாங்க, அந்த செய்தி வந்துக்கிட்டு ஒரு பலவீனமான ஒரு செய்தி, ரசூலுல்லாஹ் சம்பந்தப்படவில்லை, பின்னாடி சஹாபாக்களுடைய காலத்தில் சம்பந்தப்பட்ட ஒரு செய்தி சொல்லுவாங்க. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அப்படி செய்யலை.
ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்கள் பாதுகாப்பு தேடுவதாக இருந்தால் முஅவ்விதாத்துகளை கொண்டு பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள். இது நசாயில வரக்கூடிய செய்தி. பாதுகாப்பு தேடுவதாக இருந்தால் முஅவ்விதாத்துகளை கொண்டு பாதுகாப்பு தேடுங்கள். அப்போ குல்ஹு அல்லாஹ் அஹத், குல் அவுது பிரபில் ஃபலக், குல் அவுது பிரபின் நாஸ், இதை ஓத வேண்டும். அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஓதின துவா இருக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோயாளிகளை கண்டு ஓதின துவாக்களை, இந்த துவாக்களை ஓதிக்கொள்ளலாம். அவைகளை தண்ணீரின் மீது ஊதி கொடுக்கணும் என்ற சட்ட மார்க்கத்தில் கிடையாது. அது என்ன அந்த நிலை இல்லை. ஓதி ஊதக்கூடாது. ஏன் ஊதக்கூடாதுன்னா, நபி அவர்கள் குடிக்கும் பானத்தில் ஊதக்கூடாது, சூடான பானமாக இருந்தால் கூட ஊதி குடிக்கக்கூடாது தடுத்திருக்கிறாங்க. அப்ப நேரடியாக தடை ஒன்று இருக்கின்ற விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது, இந்த மாதிரி விடயங்கள் நம்பிக்கை சார்ந்த விடயங்களாக இருப்பதனால் தாயத்து கட்டுவது, தகடுகள் கட்டுவது, இந்த கண் சிருஷ்டிக்காக வேண்டி சில பெண்கள் என்ன செய்வாங்க, இந்த கன்னத்துல 3 பொட்டு வைப்பாங்க, கன்னத்துல 3 பொட்டு வைப்பாங்க, இல்லாட்டி ஒரு பக்கத்துல பெரிய பொட்டு வைப்பாங்க, அல்லது நெத்தியில பொட்டு வைப்பாங்க, அல்லது சரியா தொண்டை குழி இருக்குல்ல அவடத்துக்கு பொட்டு வைப்பாங்க. கேட்டா கண் சிருஷ்டி அப்படின்னுவாங்க. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் எதன் மீது தன் பொறுப்பை வைக்கிறாரோ அல்லாஹ் அவர்கள் பொறுப்பை அதன் மீது விட்டு விட்டு அல்லாஹ் விலகி விடுவான் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்து விட்டார்கள். எனவே சிறு குழந்தைகளாக இருந்தாலும் என்ன செய்யக்கூடாது, கன்னத்தில் பொட்டு வைக்கக்கூடாது. இது ஒரு விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக இந்த விவகாரத்தில் முக்கியமான ஒரு விஷயம்தான் இந்த சமூகத்துக்கு மத்தியில் உலமாக்கள் என்ற பெயரில் உள்ளவர்கள் செய்யக்கூடிய அட்டகாசங்கள். இந்த மாதிரி செஞ்சால் இது வரும், இந்த மாதிரி செஞ்சால் இது வரும். என்ன செய்வாங்க, பீங்கால்ல என்ன அரிசை வறுத்து அதை கறியாக்கி அந்த இதில் என்ன செய்வாங்க, எழுதி இதை குடிங்க லேசாகும் அப்படின்றெல்லாம் என்ன செய்வாங்க, சொல்லிக் கொடுக்க காரியத்தை பார்க்குறோம். குர்ஆனை கொண்டே தவிர மந்திரிக்க கூடாது. குர்ஆன் அது ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, நீங்க சூரா பக்கராவை ஓதுங்கள், ஷைத்தான் உங்க வீட்டில் தங்க மாட்டான். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஆயத்து குர்சியை ஓதுங்கள், உங்களுக்கு மலக்குகள் பாதுகாப்பு தருவாங்க என்றுதான் ஹதீஸ்கள் வருகின்றன. அவைகளை நாங்கள் நடைமுறைப்படுத்தணுமே தவிர ஒரு ஆலிசாயை கொண்டு வந்து வெள்ளை நூலு, கருப்பு நூலு, சிவப்பு நூலை வச்சு அதை என்ன தெரிவுபடுத்தி சில பிள்ளைங்கள்ட்ட பார்க்குறான். சில குழந்தைகள் என்ன செய்வாங்கன்னா சின்ன பருவத்திலேயே அந்த அந்த ஒரு மாதம் 2 மாதம் முருகி கிடப்பாங்க. இந்த அங்கே புரள்றது இங்கே புரள்றது இந்த என்ன செய்வாங்க, மாற்ற முருகி கொண்டு இருப்பாங்க. அதுக்கு என்ன செய்வாங்கன்னா நம்ம சமூகம் மாமாநூல் கட்ட வைப்பாங்க. என்ன சரியான ஒரு சுபகுக்கு முன்னாடி டைம் அவரை வர வச்சு அவருக்கு முன்னாடி தேங்காய் வச்சு அதுக்கோடு அதை வச்சு இதை வச்சு இந்த ஹிந்துக்களுடைய கலாச்சாரம் போன்று அப்படி வைத்து விட்டு மாமா நூல் திருவுங்க, மஞ்சள் நூலும் அதே மாதிரி கருப்பு நூலு, அதே மாதிரி சிவப்பு நூலு, இந்த மாதிரி நூல்கள் வச்சு மாமா நூல் எத்தனையோ முடிச்சு போட சொல்லுவாங்க. முடிச்சு போட்டு அதை வந்துக்கிட்டு இந்த ஹிந்துக்கள் வந்துக்கிட்டு அந்த ஒரு நூல் போடுவாங்க இல்லையா, அந்த குறுக்கு வழி நூல் போட வைப்பாங்க. இப்படி அடுத்த மத கலாச்சாரத்தை இஸ்லாமிய சமூகத்துக்கு மத்தியில் இந்த மாதிரியான நடைமுறைப்படுத்துறாங்க. இது மிகப்பெரிய ஒரு பாவம். அதே மாதிரி ஒரு சஹாபி நம்ம பார்க்குறோம், இம்ரான் இப்னு ஹுசைன் என்ற சஹாபி என்ன பண்றாரு அப்படின்னா, தன்னுடைய கையில வந்துக்கிட்டு மஞ்சள் நிற நூலை கட்டிட்டு வர்றாங்க. இன்றைக்கு பார்க்கலாம், கர்ப்பிணி பெண்களுடைய காலில் என்ன செய்வாங்க, இரும்பு கட்டி விடுவாங்க. குழந்தை கிடைச்ச உடனே பிள்ளையுடைய தலைமாட்டுக்குள்ள இரும்பை வச்சுக்குவாங்க. அது குழந்தை கிடைச்ச அந்த பிள்ளையை பெற்றெடுத்த தாயுடைய கால்லையோ அல்லது அவ தனியை வெளியே போகக்குள்ள இரும்பை கையில கொடுத்து அனுப்புவாங்க. இந்த மாதிரியான காட்சிகளை எல்லாம் நம்ம பார்க்குறோம். இரும்புக்கு என்ன பவர் இருக்குது? மின்ன அடித்தா கரண்டை இழுத்து கொடுத்து ஆளை சாக அடிச்சிடும். இதுதான் பவர். கண்ணெதிரே கல்லை வந்தால் கண்ணில் குத்தலாம், இதுதான் அதுக்குரிய இதை தவிர கண்ணுக்கு தெரியாதது கொண்டு இரும்பால இது நம்மளை பண்ண முடியாது. அப்போ அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன துவாக்களை, குர்ஆனை கொண்டு தரப்பட்ட அந்த வார்த்தைகளைத்தான் நம்ம வெளிப்படையாக என்னது ஒளிவு மறைவுன்னு செய்ய வேண்டும். அப்போ அந்த சஹாபி இம்ரான் ஹுசைன் அந்த சஹாபி என்ன பண்றாரு, மஞ்சள் நூலை கட்டிட்டு வர்றாங்க. அப்போ ரசூலா கேட்டாங்க, மா ஹாதிஹி யா ஹுசைன், ஹுசைனே இது என்னன்னு கேட்டாங்க. அப்போ சொன்னாங்க, அல்லாஹ் வஹாயின்னு சொன்னார்கள். வஹாயின்னு சொன்னா என்ன, இந்த மூட்டு கால் வருத்தம் இருக்குல்ல, மூட்டுக்கு மூடு வலிக்கும். இன்றைக்கு நம்ம சமூகத்துக்கு நல்லா புரியும்படி சொல்ல போனால், இந்த சிக்கன்குனியா நோய் வந்தவங்க நீங்கள் பாருங்க, மூட்டுக்கு மூடு வலிக்கும். அந்த வலி மாதிரியான வலி அவருக்கு வருது. இதை கட்டினு சொன்னால் அந்த வலி குறைஞ்சிருது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இல்லை, அதை நீ கட்டும்போது உனக்கு குறையிற மாதிரி ஃபீலிங் வரும், ஆனால் அது உனக்கு அதிகரிக்கும். அதை அவுட்டுட்ட அது டபுள் மடங்காக மாறும். இன் முத்த, நீ இதே நிலையில் மரணித்தால் தஹல நார், நீ நரகம் நுழைந்து விட்டாய் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இறந்த கால வாசகத்தை பயன்படுத்தி விமோச்சனம் இல்லை என்று சொன்னார்கள். அப்ப எனவே இந்த மாதிரி தாயத்து கட்டுவது, தகடு கட்டுவது, பாதுகாப்புக்கான போத்தலை தொங்க வைப்பது, கடைகளில் தொங்க வைப்பது, வாகனங்களை முன்னாடி கன்சிஸ்டிக்காக வேண்டி ஈச்சம் அந்த என்னது எலுமிச்சையையும் கொச்சிக்காவையும் அப்படி தொங்க விடுவது, மிளகாயை தொங்க விடுவது, இவைகளெல்லாம் சிறுக்கான காரியம் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொங்க விடுதல் என்ற அடிப்படையில் டோட்டலாக மண் அல்லக்க தமீமத்தன் ஃபக்கத் அஷ்ரக என்று சொல்லிவிட்டார்கள். அதே மாதிரி ஜாஃபர் ரலியல்லாஹு குடும்பத்துக்கு கண்ணீர் வந்துக்கிட்டு ரொம்ப தாக்கி இருந்துச்சு. அவ கேட்டாங்க, என்ன இவங்க கண்ணீர் தாங்க. அதுக்கு அஸ்மாவே நீங்க மந்திரிக்கலாமே என்று சொன்னார்கள். அப்ப ரசூலுல்லாஹ் நீங்க மந்திரிக்கும் வார்த்தையை சொல்லுங்கள் என்னிடத்தில்னு கேட்கலாங்க. அப்ப வார்த்தைகள் சிறுக்கும் இல்லை, அதே மாதிரி முணங்களும் இல்லை. மந்திரித்தல் என்பது தெளிவான வார்த்தை. முணங்கு அப்படின்னுவாங்க. என்னடா ஓதுற அவனுக்கும் தெரியாது இவனுக்கும் தெரியாது. இந்த மாதிரியான வாசகங்கள் இல்லாமல் தெளிவுற வாசகங்களை கொண்டு ரசூலுல்லாஹ் சொன்ன மாதிரி முஅவ்விதாத்துகளை கொண்டும் நான் கற்றுத்தந்த துஆக்களை கொண்டு நீங்கள் செய்யுங்க, மந்திரிங்க அப்படின்னாங்க. அப்ப அந்த செக்ஷன் மார்க்கத்தில் இருக்குது, ஓதி பார்த்து இருக்குது. ஆனால் அது வரையறைக்கப்பட்ட வரையறைக்கு உட்பட்ட செய்திகளை ஹதீஸ்கள் இருப்பதனால் அதைகளை செய்யலாமே தவிர அவர் எங்கேயோ இருப்பாரா, எங்கேயும் ஓதி அனுப்புவாங்க. சில இடங்களை பார்த்தா நூல் நூலாக தொங்க விடும். என்னங்க நூல் நூலா இது? நாங்கள் 100 யாசின் ஓதிருக்கிறோம், 100 பக்கரா ஓதிருக்கிறோம், வீட்டில் கொண்டு போயிட்டு ஒரு நாளைக்கு கொண்டு அவுத்து விடுங்க, அவுத்து விட்டா நான் ஓடிடுமா? யோசிச்சு பாருங்க. இப்படியெல்லாம் காசு சம்பாதிப்பதற்கு, முஸ்லீம்களை ஏமாத்துவதற்கு சில ஆலிம்சாக்கள் தயாராக இருக்கிறாங்க. அதில் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை சொல்லித் தந்தார்களோ, எதை வழிகாட்டினார்களோ, எதை அங்கீகரித்தார்களோ அதை தவிர எதுவும் மார்க்கம் இல்லை என்பதை நாங்கள் அறிந்து கொள்வோம். எனவே வீட்டு காவல் பண்ணுதல், தாயத்தை தொங்க விடுதல், தண்ணீர் ஓதி ஊதி மந்திரித்தல் எல்லாம் மார்க்கத்தில் இல்லாத காரியம். அது ஷிர்கில் கொண்டு நம்மை விட்டுவிடும் என்பதை அறிந்து கொள்வோம். வல்லாஹு அஅலம்.